விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு இன்னொரு ஒரு உயிரினத்தை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த உயிரினத்தை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி நிறைய பேர் இதை வளர்க்குறோம் நம்ம வீட்டில். கோழி. இது வந்து நம்ம நார்மலாக பார்க்குற ஒரு டொமஸ்டிக் அனிமல். பட் இந்த கோழிக்கு பின்னாடி ஒரு அவ்வளோ பெரிய ஒரு சயின்டிஃபிக் மெக்கானிக்கல், இல்லை எப்படி வேணால் சொல்லலாம், சயின்ஸ்ன்னு சொல்லலாம், மெக்கானிக்கல்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ இது பின்னாடி அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. ஸோ இந்த கோழி, சேவல் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இந்த இந்த டைப் ஆஃப் அனிமல் எல்லாமே இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் எபிலிட்டி இருக்குது. என்னன்னா, நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன், அந்த இந்த வீடியோ பாருங்க.
Wondered if a chicken's head is
இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கோழியோ சேவலோ வந்து பிடிச்சிக்கிறாங்க, கையில் பிடிச்சிக்கிட்டு அதை வந்து அசைக்கிறாங்க, மேலும் கீழமா லெஃப்ட் ரைட் இந்த மாதிரி அசைக்கிறாங்க. ஆனால் அது அதை நீங்கள் தலையை பார்த்தீங்கன்னா தலை வந்து ஒரே இடத்துல இருக்கும்.
than any
அந்த தலை வந்து உங்களுக்கு அசையாது.
Have you ever wondered if a chicken's head is more stable?
இங்கே பாருங்க, தலை வந்து அசையாமல் இருக்கும். ஸோ இந்த ஒரு எபிலிட்டியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இந்த மாதிரி கோழி சேவல் இதுக்கெல்லாம் வந்து இன்பில்ட்டாகவே ஹெட் ஸ்டெபிலைசேஷன் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு ஒன்று இருக்குது. அதுல என்ன எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆப்டோ கைனெட்டிக் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தலையை ஒரு இடத்துல அப்படியே இப்போ எப்படி நம்ம ஏதாச்சும் போட்டு கட்டி வச்ச மாதிரி தலை மட்டும் இருக்கும், ஆனால் உடம்பு மட்டும் நம்ம எந்த பக்கம் அது திருப்புறோமோ கொண்டு போகிறோமோ உடம்பு மட்டும் ஆடும். ஸோ இதை வந்து எப்படின்னா எப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனலைஸ் பண்ணுறாங்க, எப்படி தலை மட்டும் அப்படியே அசையாமல் இருக்கு. அது ஆக்சுவலி அங்கே எப்படின்னா போன் மாதிரி ஒரு கட் ஒரு குச்சியோ இல்லை ஸ்ட்ராங்காக ஒரு அமைப்போ கிடையாது. எப்படி நம்மளுக்கு தோல் இருக்கோ நடுவில் ஒரு நம்ம கழுத்து மட்டும் தான் அதோட கழுத்தும் இருக்கும், நடுவில் ஒரே ஒரு போன் வரும், அதுல சதெல்லாம் வந்து இருக்கும். ஆனா எப்படி அது மட்டும் கழுத்து மட்டும் கழுத்தும் உடம்பும் மட்டும் அசையுது, ஆனா தலை அசையாம இருக்குன்னு சொல்லிட்டு இதை நிறைய ரிசர்ச்லாம் பண்றாங்க. அப்பதான் இந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ஸ் இருக்கு, ஆப்டோகைனட்டிக் ரிஃப்ளெக்ஸ். அது அதாவது இந்த ஆஹ் கோழி இனத்துக்கு மட்டும், கோழி சேவல் அதுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆஹ் நிறைய பேர் வந்து இந்த ஹென்ஸ் இந்த ஹென்னை எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஸ்டெப்ல அது நிஜமாவே அதோட ஹெட்டை ஸ்டெபிலைஸ்டா வச்சுக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது நிறைய இது பண்ணாங்க. எப்படின்னா போட்ல பட கப்பல் ஃபாஸ்டா போகும்போது அந்த அலையில வந்து போட் வந்து ரொம்ப ஆடும், கரெக்டுங்களா? அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த போட்டுக்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல அந்த ஒரு கோழியை உட்கார வச்சு அதை அதோட தலையில வந்து ஒரு கேமரா மாட்டி விட்டுறாங்க. அதை வீடியோ எடுக்க வச்சு அதுக்கப்புறம் பின்னாடி போட்டு பாக்குறாங்க. அந்த போட்டு வந்து அப்படின்னா நம்ம நின்றுகிட்டு இருக்கும் போதே நம்ம இப்படி இப்படி ஆடுவோம். ஸோ அந்த அளவுக்கு செம்ம ரொம்ப மூவ்மெண்ட் இருக்கு, போட் ஸ்பீடா போகுது. அந்த வீடியோ அப்புறம் பாக்குறாங்க, அது வந்து ரொம்ப கிளியரா இருக்கு. அதாவது அந்த போட் வந்து ஷேக் ஆகுற மாதிரியே இல்லை, அப்படியே ஸ்டேபிளா அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல போகிற மாதிரி இருக்கு. ரெண்டாவது ஒண்ணு பண்றாங்க, எப்படின்னா வந்து வானத்துல ஹெலிகாப்டர்ல இருந்து குதிக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்து கோழியை கட்டிக்கிறாங்க. அதுக்கு ஒரு எப்படின்னா அதுக்கும் ஒரு கேமரா தலையில மாட்டிக்கிறாங்க. இவங்க தலைக்கீழ குதிக்கிறாங்க. அந்த குதிக்கும் போது கூட அந்த ஒரு ஷேக் இல்லை, ஒரு மூவ்மெண்ட் இல்லை, அப்படியே பெர்ஃபெக்டா அந்த இது வருது. மூணாவது என்ன பண்றாங்கன்னா பைக்ல வந்து ஒரு சூப்பர் பைக்கு முன்னாடி வந்து அந்த கோழியை உட்கார வச்சு தலையில ஹெல்மெட் மாட்டி விட்டுறாங்க. சரி ஸ்பீட்ல போறாங்க, லைட்டா ஷேக் பண்றாங்க. அப்பயும் வந்து அது வந்து என்னன்னா அந்த வீடியோ பார்க்கும் பொழுது அந்த கோழியோட விஷன், இப்ப நம்மளோட நார்மல் கேமராவுக்கும் அந்த கோழியோட விஷனுக்கும் வந்து கோழி தலையில ஒரு கேமரா இருந்துச்சு பாத்தீங்களா, அதுவுமே வந்து அது ரொம்ப ஸ்டேபிளா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு சயின்ஸ்ல அவங்க இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்றாங்கன்னா, இந்த இப்படி அந்த தலையை ஸ்ட்ரெயிட்டா ஸ்டேபிளா வச்சுக்கிறதுக்கு காரணம் வந்து மொத்தம் நாலு காரணம் சொல்றாங்க. அதுல முதல் காரணம் என்னன்னா, அதோட காதுக்குள்ள வந்து அந்த வாய்க்கால் மாதிரி நிறைய இருக்குமா, அதுலதான் வந்து இந்த ஒரு சின்னதா ஃப்ளூயிட் மாதிரி நிறைய வந்து பாஸ் ஆகும்னு சொல்றாங்க. எப்படின்னா இது என்ன பண்ணும்னா, அந்த பாடியை நம்ம அசைக்கும் போது இல்லைன்னா அதோட பாடி வந்து அசையும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த சிக்னல் வந்து பிரெயினுக்கு போகுமா. எப்படின்னா அது எந்த சைடு வந்து அதோட பாடி மூவ் ஆகுது, எவ்வளவு ஸ்பீட்ல மூவ் ஆகுது, ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து உடனே அதோட பிரெயினுக்கு போகும். எவ்வளோ செகண்ட்னா இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, நம்ம அசைச்ச உடனே அதுக்கு அதாவது ஒரு டிலேவே கிடையாது. இப்போ நம்ம அசைச்சு பத்து செகண்ட் கழிச்சு வந்து ஹெட் நிற்குது அப்படிலாம் இல்லை, உடனே ரொம்ப மில்லி செகண்ட்ஸ்ல வந்து அது வந்து பிரெயினுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணிடும். அப்போ அந்த பிரெயின் என்ன பண்ணுதுன்னா, இதை வந்து பாடி வந்து லெஃப்ட் சைட் மூவ் ஆகுது, அப்போ அதை நீ கேன்சல் பண்றதுக்காக நீ வந்து ரைட் சைட்ல ஏறு, ஒரு ஆப்போசிட் ஃபோர்ஸ் மாதிரி. எப்படின்னா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த பிரெயின் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிட்டு அதோட நர்வ்ஸ்க்கு எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டு அந்த பாடி மூவ் ஆக போகுது. ஸோ நீங்க ஹெட்டை இந்த இந்த பொசிஷன்ல இப்படி வச்சாதான் ஹெட்டு ஸ்டேபிளா இருக்கும், அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் பண்ணி அதை வந்து ஹெட்டை வந்து அதே இடத்துல இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த பிரெயின் வந்து ஆல்மோஸ்ட் இன்ட் இன்ஸ்டன்ஸ்ல வந்து அதெல்லாம் பண்ணும், ஓகேங்களா. அடுத்து வந்து நெக் மசில்ஸ். இங்கேயும் அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் என்ன ஆகும், நம்ம அந்த பாடி வந்து மூவ் ஆகும் பொழுது அந்த சிக்னல் வந்து பிரெயின் போகும். பிரெயின் கொடுக்குற ரெஸ்பான்ஸை வச்சு நெக் மசில்ஸ் என்ன ஆகும்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது அலைன் ஆயிடும். நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த பிரெயின் என்ன சொல்லுதோ அது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் பொசிஷன் இருக்கும். அந்த பொசிஷன்ல ஹெட்டை வச்சாதான் நீங்கள் எப்படி உங்க பாடி மூவ் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து அந்த நெக் மசில்ஸ் என்ன பண்ணும், பிரெயின்ட்டு வந்து அதை ரிசீவ் பண்ணிட்டு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி மூவ்மெண்ட்ஸ் இது மாதிரிலாம் பண்ணும். அதுக்கப்புறம் இதோட கண்ணுமே இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றாங்க. எப்படின்னா அந்த கோழி வந்து ஒரு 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 பாயிண்ட்டை பார்க்குதுன்னா அந்த பாயிண்ட் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடுமா. அந்த பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுவுமே ஒரு சிக்னலை பிரெயின் சென்ட் பண்ணதும், ஸோ இந்த ஏர், நெக் மசில்ஸ், இந்த ஐ இதெல்லாமே மூணுமே சேர்ந்து ஒரு ஸ்டெபிளைசர் மாதிரி ஸ்டேபிளாக அந்த ஹெட்டை வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்றாங்க, சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இது வந்து எதனால இது வந்து கோழியை வந்து இது மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு அதுவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னா நம்மளுக்கு மாதிரி மனிதர்களுக்கு வந்து நம்ம விஷன்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கும். நம்ம ஈஸியா வந்து இப்போ ஒருத்தவங்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது பக்கத்துல இருக்க பிளர் பிளர் ஆயிடும் பார்த்துருக்கீங்களா? ஈஸியா நம்ம ஃபோக்கஸை மாற்ற முடியும். இப்போ ஏதாச்சும் ஒரு லைட்டுக்கு ஈஸியாக அட்ஜஸ்ட் பார்க்க முடியும். இப்போ கேமராவை விட நம்மளால ஈஸியாக எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸு டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து அந்த கோழி சேவலால பண்ண முடியாது. ஸோ அதனால தான் அது என்னன்னா ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு அந்த பாயிண்ட்டை அந்த பாயிண்ட் விட்டு லைட்டாக டிவைட் ஆனா கூட அந்த பாயிண்ட்டை திருப்பி ரீகெயின் பண்றது அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் இந்த ஹெட் ஸ்டெபிலைசேஷன், இந்த ரெஃப்ளெக்ஸ்லாம் யூஸ் பண்ணி அதை உண இப்போ அதை சாப்பிட உணவுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதை குத்தி எடுக்கும் போது கரெக்டாக குத்தி அக்யூரசி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு அரிசி இங்கே இருக்குன்னா கரெக்டாக அதை மட்டும் எடுக்கும். பக்கத்தில் நிறைய இருக்கும், ஆனால் இருந்தாலும் அதை மட்டும் எடுக்கும். ஸோ அந்த அக்யூரசிலாம் எதுக்காகனா எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னா இந்த அதோட ஐ வந்து ஃபிக்ஸடாக ஒரு பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தான். ஸோ அதுக்கப்புறம் ப்ரெடேட்டர் இப்போ ஏதாச்சும் அதை அட்டாக் பண்ண வருதுன்னா அதுக்கும் இந்த ஐ வந்து அந்த ப்ரிசிஷன் தான் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த எல்லா பேலன்சிங்குமே வந்து நெக்கு மட்டும் பண்ணுறதால அதுக்கு எனர்ஜி சேவ் ஆகுது, அது உடம்புல ரொம்ப டயர்டாக ஆகாமல் எனர்ஜி சேவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுல இதுல ஆக்சுவலி நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வர ட்ரோன்ஸ், கேமராஸ், கிம்பல்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த கோழியை பார்த்து அவங்க ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டு அது மாதிரி செய்கிறாங்க. இப்போ எப்படின்னா நீங்கள் அந்த கிம்பல்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கேமரா எடுக்கிறதுக்கு ஒன்று வந்திருக்கும். எப்படின்னா நீங்கள் வந்து கேமராவில் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. உங்களுக்கு உங்களோட அப்ஜெக்டிவ் என்னன்னா எனக்கு வந்து கேமரா ஷேக் ஆகக்கூடாது. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டே ஓடும் போது நம்ம எவ்வளோ அந்த கேமரா வந்து ஷேக் ஆகும். ஸோ அதுக்காக தான் கிம்பல்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கிம்பல். இதில் வந்து கேமரா மட்டும் அங்கே ஃபிக்ஸடாக இருக்கும். அங்கே கீழே அங்கே ஹேண்டில் வந்து ரொட்டேட் பண்ணுவாங்க. ரொட்டேட் பண்ணும்போது அந்த கேமரா ரொட்டேட் ஆகாமல் இருக்கும். ஒரு அப்படியே ஸ்டேபிளாக ஒரு பொசிஷன்ல இருக்கும். அது வந்து இதை இன்ஸ்பயர் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம நார்மலா அடிக்கடி பார்க்கிற ஒரு உயிரினத்திட்ட இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டெபிலைசேஷன் டெக்னிக், ஒரு எபிலிட்டி இருக்குன்றது வந்து நம்ம ஆக்சுவலி நீங்கள் உன்னிப்பாக பார்த்தா தான் தெரியும். ஸோ இறைவன் குரான்ல என்ன சொல்றான்னா, நீங்க வந்து வானத்துல இருக்க அந்த பறவைகளை பார்க்கவில்லையா? இதை வந்து அல்லாவை தவிர யாராலையும் பண்ண முடியாது. இறைவன் அல்லானா இறைவன், இறைவனை தவிர யாராலையும் பண்ண முடியாது. இது வந்து நம்ப யார் நம்பிக்கையாளர்களோ அவங்களுக்கு ஒரு அத்தாட்சி அந்த மாதிரி சொல்றாங்க. இன்னொரு வசனத்துல என்ன சொல்றாங்க, அதே மாதிரி அந்த நீங்க வானத்துல இருக்கிற பறவைகளை பார்க்கலையா, அது வந்து அதோட சிறகுகளை விரித்து பறக்கதை நீங்க பார்க்கலையா, அந்த மாதிரி ஆஹ் இறைவன் சொல்றான். இன்னொன்னு இன்னொரு வசனத்துல இந்த வானங்களையும் பூமியும் படைத்தது இறை, அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த creation of heavens and earth is greater than creation of mankind. அதாவது மனிதர்கள் கண்டுபிடித்த ஒரு ஒரு கண்டுபிடிப்பை விட இந்த வானங்களையும் ஆஹ் பூமியும் படைத்தது ரொம்ப பெரிய பெரிய ஒரு படைப்பு. அந்த மாதிரி வந்து சூரா கஃபர் கஃபிர் நாற்பதாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல வந்து ஆஹ் இறைவன் சொல்றான். ஸோ நீங்க இந்த இந்த ஹென்னை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இதுக்கு ஒரு எதுவும் இது ஆக்சுவலி இன்ஜினியர் கிடையாது, எங்கேயும் போய் படிக்கல, இதுக்கு வந்து ஃபிசிக்ஸ் தெரியாது, அந்த கிம்பிளோட மெக்கானிசம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா அவ்வளோ ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டெபிலைசேஷனை இந்த ஒரு சின்ன ஒரு உயிரினம் பண்ணுது. இது வந்து தானா கண்டிப்பா உரு உருவாகி இருக்க முடியாது. ஏதாவது ஆக்சிடென்ட்ல சயின்ஸ் ஆக்சுவலி என்ன சொல்லுதுன்னா எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அது உருவாயிடுச்சுன்னு தான் சொல்லுது சயின்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டெபிலைசேஷன் வந்து இந்த கேமராவே நம்மளால இன்னும் அது பெர்ஃபெக்ட் ஆகலை. அந்த அந்த டெக்னாலஜி பெர்ஃபெக்ட் பண்ணாத விஷயத்த நேச்சர் வந்து பெர்ஃபெக்ட் பண்ணியிருக்கு. அப்ப கண்டிப்பா இவ்வளவு பெரிய நேச்சருக்கு பின்னாடி ஒரு படைத்தவன் ஒருத்தன் இருப்பான். ஸோ அந்த படைத்தவனை நீங்க அறிஞ்சுக்கணும்னா இந்த குரானை படிங்க. இதுல வந்து உங்களுக்கு உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அதை அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் இதில் கிடைக்கும். ஸோ இந்த குரான் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.